அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொந்த ஊரில் தன் தாயை நினைத்து கண்கலங்கிய அமைச்சர் கணேசன். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள கழுதூர் சமத்துவபுரத்தில் இன்று புதிதாக கட்டப்பட்ட கால்நடை மருத்துவமனையின் புதிய கிளை நிலையத்தை மாண்புமிகு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில், இது எனது சொந்த கிராமம். இந்த பகுதியில் நான் எண்ணற்ற பல திட்டங்களை கொண்டு வந்து செய்திருக்கிறேன். அப்போது பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென தனது தாய் தன்னை வளர்த்த இடம் இது என்றும், இந்த தெருவில் தான் எனது தாய் எப்பொழுதும் இருப்பார் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கண் கலங்கி அழத் தொடங்கினார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள், நாங்கள் இருக்கிறோம் அண்ணா, கவலைப்படாதீர்கள் என்று அமைச்சரை ஆஸ்வாசப்படுத்தினார்கள். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கருப்பம்மா அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏன் வர்றா? சார் நில்லுங்க சார். டாக்டர்
சார் போர்டு மட்டும் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அப்படியே பின்னாடி வாங்க.
கலைஞர் அவர்களால் கால்நடை மருத்துவ கூடம் நிறுவப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர்
கீழே இருந்து பாருங்க, பாருங்க.
டாக்டர் கூட. டாக்டர் வாங்க, வாங்க. தமிழ் உள்ள இருக்கடா? ஆ, எடு.
கட்டிடலாமா?
கலைஞர்.
திரும்ப இப்படி திரும்ப தலைவரே.
ஊதுபத்தி.
தலைவர் அந்த பக்கம்.
கதவு சாத்திட்டு சொல்லிடுறாங்க கதவை.
ஏன் டோர் கதவு சாத்துங்க, கிளார் அடிக்குது.
புதுப்பிக்கப்பட்டு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மேற்கு மாவட்ட கழக
தலைவர் சைடில் நில்லுங்க.
அண்ணா, அந்த கதை இன்னொரு கதையும் சாத்து வாய்ப்பு இல்லையா?
கழுதூர் மண்ணின் மைந்தர் சமத்துவபுரத்தின் நாயகன் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் அவர்களால் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திறக்கப்பட உள்ளது.
கை கிட்ட வேணாம்.
இப்பகுதி மக்கள் பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணா பாருங்க, இங்க பாருங்க.
நன்றி.
அம்மா கை கை சுட்டுக்காதீங்க.
மேடம் இங்கான திரும்புங்க மேடம்.
கீழே ஒரு விளக்கு ஒன்று இருக்கு. நல்ல விளக்கு இருக்கு பாருங்க மேடம். ஜேடி நல்லா இருக்கு.
நீங்கள் ஏறுங்க. நீங்கள் ஏன் தனியாக வேண்டாம். தமிழ் பின்னாடி வாங்க. போதுங்கண்ணா.
அம்மா இல்லைங்கம்மா, போ விடுங்க, போ விடுங்க, போ விடுங்க, போ விடுங்க. கும்பலம் மேன்ற போகுது வேற.
ஐயா நீங்க
ஏதோ ஒரு டாபிக் செஞ்சுருக்காங்க. ம் என்ன?
இப்படி வந்து இல்ல நின்னுட்ட கையில் வாங்கிக்கோமா.
கழுதூர் கிராமத்தில் கால்நடை மருத்துவமனையை திறந்து வைப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனை ஊருக்கு போனாலும் நம்ம ஊரில் வர சந்தோஷம் இருக்குமா? எவ்வளோ பெரிய சந்தோஷம் இது. இந்த காலையில் பத்து மணிக்கு திறந்துருக்கணும், மணி இப்போ மூணு ஆயிடுச்சு.
இப்படி வாங்கினா முடியும்.
ஏன்னா காலையிலேருந்து நெய்வேலியில் மூன்று இடத்துல ஃபங்க்ஷனு, அது முடிச்சுட்டு மலையனூரில் ஒரு ஃபங்க்ஷனு, அடவியில் ஒரு ஃபங்க்ஷனு, இதை முடிச்சுட்டு இன்னும் பட்டூரில் ஒன்று இருக்குது. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஆகவே நம்முடைய கிராமத்தில் கொஞ்சம் சவுண்டு சவுண்டு வச்சுக்கோங்க. அதாவது நம்முடைய கழுதூர் கிராமத்தில் இங்கே நிற்கும்போது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மண்டல இணை இயக்குனர் தங்க டாக்டர் தங்கவேல் அவர்களே, உதவி இயக்குனர் விருத்தாசலம் டாக்டர் பெரியசாமி அவர்களே, டாக்டர் பாலின் பெலிசிட்டா சுகந்தி அவர்களே மற்றும் கால்நடை உதவி மருத்துவர் பிரகாஷ் ஆவட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த ஊராட்சி மன்ற தலைவர், மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு தம்பி ஊராட்சி மன்ற தலைவர் க கருணாநிதி அவர்களே, மங்களூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அன்பு தம்பி சங்கர் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் அன்பு தம்பி ராஜரத்தினம் அவர்களே, அன்பு தம்பி டாக்டர் சந்திரன் அவர்களே, நம்முடைய கிராமத்தினுடைய முன்னாள் கவுன்சிலர் தம்பி அருணாச்சி சேகர் அவர்களே, பாண்டு அவர்களே, ஐயங்கார் அவர்களே, கால்நடை கிளைக்கழகத்தினுடைய செயலாளர், பிரதிநிதி, பொருளாளர், நிர்வாகிகளே, கரூர் கிராமத்தில் உள்ள ஊர்களினுடைய நிர்வாகிகளே, இங்க காலையில இருந்து இவ்வளவு நேரமா என்ன சாப்பிடலன்னு தெரியுது, பார்த்தா முகமா சோர்ந்து போயிருக்கீங்க. தெரிஞ்சுன்னா பொட்டலம் சோறாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்.
சரி, என்னுடைய அன்பு தங்கைகளே, சகோதரிகளே, காலையிலிருந்து என்னோடு வந்து வந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்களே, அதை உட்காருங்க நினைக்கிறீங்க, அவர் ஒரு தேவையா மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உட்கார். ஆ சரி சரி சரி, நீங்க உட்காருமா நினைக்கிறீங்க. நம்ம நீங்க என்ன இருக்கீங்க? உட்காரு, உட்கார உட்காருமா, பரவாயில்ல உட்காரு, சேர் இருந்தா உட்காரு, வயசானவங்க தான் உட்காரு. அந்த அங்கேயே போடு, அங்கேயே போடு, அந்த அங்கேயே போடு. நம்முடைய சார் டிஎம்சி இருக்காரா? சரி சரி சரி, நம்முடைய இந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, சற்றேறக்குறைய தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த சமத்துவபுரத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியவன் இந்த கலைஞர் தான். டாக்டர் கலைஞர் சொல்லி அப்ப கடலூர்ல மொத்தம் நாலு சமத்துவபுரம் தான். பண்ருட்டியில திருவாமூர், குறிஞ்சிப்பாடி, விருத்தாசலத்துல மங்களம்பேட்டை பக்கத்துல ஒரு கிராமம் கழுதூர். இந்த நாலு சமத்துவபுரத்துல நூறு வீட்லயும் குடியிருக்கிற ஒரே சமத்துவபுரம் எதுன்னா கழுதூர் சமத்துவபுரம் தான். அதுவும் எல்லா வசதியோட நான் கண்ணீர் வடிச்சிருக்கேன். ஏன்னா இங்க நிறைய பேருக்கு எல்லாருக்கும் வீடு வேணும், ஒரு நூறு வீட்டை எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும்? அவ்வளவு சிரமப்பட்டு இந்த முன்னாள் ஆட்சி இருக்கு பாருங்க, இது அண்ணாவுடைய ஆட்சி சென்னையில் இருக்கிற மாதிரி கட்டணும்னு என்னுடைய சொந்த செலவுல கட்டப்பட்ட ஆட்சி அது. அந்த அந்த அரசாங்கம் பணத்துல இல்லை, நானே சொந்தமா கட்டினேன். அதே மாதிரி இந்த தெருவு போடுறதுக்கு இந்த ஊர் உள்ளூர்ல இங்க இருக்கவங்க தான் அந்த இடம்லாம் வாங்கி போராடி கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லாரும் சந்தோஷமா குடியிருக்கிறதுக்காக வேலை செஞ்சோம். இப்போ நம்முடைய கலைஞர் ஆட்சி வந்ததுனால இந்த வீட்டெல்லாம் மீண்டும் அதாவது மறுசீரமைப்பு செய்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வீட்டு எவ்வளவு வரும்? ஒரு ஒரு வீட்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செய்து, இன்னும் சொல்ல போனா என்னுடைய சொந்த தம்பி இங்க குடியிருக்கான், அந்த வீட்டு கூட அவர் கட்டி கொடுக்கல அவரு தம்பி. ஏன்னா மந்திரி தம்பிக்கு வீடு இருக்கிற காரணத்தால ஒரு கட்டலை. அதுல எனக்கு சந்தோஷம் தான், பரவாயில்ல. எதுக்கு சொன்னா அதை கூட எந்த விதி மீறல்களையும் செய்யக்கூடாது என்றுதான் அந்த அடிப்படையில செஞ்சிருக்காருங்கிறத உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கிறேன். எனக்கு கிராம ஒரு கட்டி கொடுக்கல. மற்றவர்கள் எல்லாருக்கும் அரசாங்க பணம் செலவிடப்பட்டிருக்கிறது. என்னுடைய சொந்த தம்பிக்கு மட்டும் அரசாங்க பணம் செலவிடப்படவில்லை என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதுக்காகன்னா எல்லாரும் நம்முடைய தங்கைகள், என்னுடைய சகோதரி, நான் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்காக இந்த கழுதூர் இருக்கிற அத்தனை பெண்களும் இந்த திட்டக்குழு தொகுதி பூரா நடந்து வந்தவங்க என் சகோதரி தங்கச்சி. இவங்க காட்டுற பாசம் வந்து காசுக்காகவோ அதெல்லாம் இருக்கு, எல்லாம் உண்மையான பாசம். நான் அழுதா நம்முடைய தங்கைகள் அழுவாங்க, கஷ்டப்படுவாங்க. நான் எந்தெந்த ஊருக்கு போறனோ எல்லா வெயில்ல நடந்து நடந்து சுத்தி வந்தாங்க. அந்த மாதிரி பாசமுள்ள மக்கள் என்னுடைய கழுதூர் மக்கள். இங்க மட்டும் இல்ல, திட்டக்குடி தொகுதியில எங்க போனாலும் எல்லா ஊர்லயும் என்னுடைய அன்பு தங்கைகள் சகோதரிகள் எனக்காக உழைத்துதான் இந்த இடத்துல ஏழாவது முறையாக வெற்றி பெற வச்சிருக்காங்க இந்த தொகுதியில். அந்த அளவுக்கு பாசமுள்ள மக்கள். எங்க அம்மா இந்த தெருவில் தான் எங்க அம்மா இருப்பாங்க. அதனாலதான் இந்த ஊர் வந்து கழுதூர்ல இருபத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல மருத்துவமனை இருக்காங்க. ஒரே நாள்ல மூணு மருத்துவமனை திறந்தேன்.
சொல்லுங்கள் சார்.
கழுதூர்ல ஒரு மருத்துவமனை, திருப்பாக்கத்துல ஒரு மருத்துவமனை, சிறுமங்கலத்துல ஒரு மருத்துவமனை.
ஆ, எங்கே கழுதூர் சார். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல மூணு ஹாஸ்பிட்டல் திறந்தது நான் தான் திறந்து வச்சேன்.
சரி சரி சரி.
முப்பது வருஷம் வச்சுக்கோங்க.
வரும் வரும் வரும்.
இந்த ஊர்ல இருக்கிற ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒரு ரூபா கூட செலவு இல்லாம நான் தான் இந்த ஊர்ல ஒன்று வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலை ஆரம்பிச்சு வச்சேன். இந்த ஊருக்கு மேற்கு பகுதியில கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஏக்கர் நெட்ட நிலம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் இலவச வீட்டுமனை. மொத்த செலவு ஏழாயிரம் ரூபாயில அவ்வளோ பேருக்கும் கழுதூர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வீட்டு மனை வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இங்க இந்த கிராமத்துல அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட சொல்லியிருக்கேன், கழுதூர் வந்து ஒரு ரோல் மாடல் வில்லேஜா இருக்கணும்னு எல்லா பகுதிகளுக்கும் சாலை வசதி, குடிநீர் வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த ஊர்ல எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது கழுதூர்ல இருந்து ஆலங்கூருக்கு அஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் போகணும். அப்பதான் வந்து ஒற்றையடி பாதை தான் போக முடியும். எந்த ஒரு வண்டி போச்சுன்னா அங்க வந்து வண்டி வந்தா ஒதுக்க முடியாது. எல்லாம் சத்தம் போடணும், ட்ரோன்னு ஒரு சவுண்டு கொடுத்து விசில் அடிச்சுட்டுனா இந்த வண்டிக்கு வரும். நான் வந்து எம்பி ஆன பிறகுதான் கழுத்தூர்ல இருந்து மேலாதனூருக்கு அஞ்சு புள்ளி மூணு கிலோமீட்டர் அந்த ரோடை மடிச்சு தார் போட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெயின் ரோடு மாதிரி கழுதூரும் ஆதனூரும் போறதுக்கு ரோடு போட்டு கொடுத்து நம்ம தான் போட்டு கொடுத்தோம். கழுதூர் இருக்க பாலத்தை நம்ம தான் கட்டி வச்சிருக்கோம். நான் தெரிஞ்சவங்க சொல்றேன், மக்கள் எல்லாரும் வீட்டுல இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான். இந்த ஊர் பெரிய கிராமம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் நாலாயிரம் வாக்காளர் உள்ள ஊரு. பொதுமக்கள் மட்டுமே ஏழு எட்டாயிரம் பேர் உள்ள பெரிய கிராமம், அரினா சின்ன கிராமம். அதனால நான் பிறந்த மண் என்கின்ற காரணத்தினால்தான் எங்க அம்மா என் தம்பி எல்லாரும் இந்த ஊர்ல வாழ்ந்த காரணத்தினால்தான் இந்த கிராமத்தை ஒரு முன்மாதிரியான கிராமமா கொண்டு வரணும்னு. இது வந்து எவ்வளவு பணம் வந்திருக்கும் இந்த ஊருக்கு? உண்மையை சொல்லு, எவ்வளவு பணம் வந்திருக்கும்? பொய் சொல்லாத, நிறைய சொல்லு. ஏன் அப்படிங்கிற எவ்வளவு வந்திருக்கும்ல?
மற்ற வேலைலாம் வந்து ரோடு அதெல்லாம் திட்டம் குறைந்தபட்சம் இந்த ஊருக்கு மட்டும் ஆறு கோடிக்கு மேல இந்த ஊருக்கு பணம் கொடுத்துருக்கோம். ஆறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த கிராம இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு இப்போது இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த மூணு ஆண்டு காலத்துல ஆறு கோடி கொடுத்துருக்கோம். இந்த ஊருக்கு மட்டும் ஆறு கோடி இல்லை, வள்ளி மாதங்கிற ஊருக்கு எட்டு கோடி கொடுத்துருக்கோம், பனையாளர் ஊர்ல ஆறு கோடி கொடுத்துருக்கோம். இது மாதிரி இந்த இந்த தொகுதி இப்ப நான் ரெண்டு நிகழ்ச்சிக்கு போனேன், கேட்டேன், இந்த நம்ம திட்டக்குடி தொகுதியில மங்களூர் ஒன்றியத்துல எந்த ஊருக்கு என்ன செய்யணும்னு யாராவது கை தூக்கணும்னு கேட்டேன். அதிகமா ரெண்டு மூணு பேருக்கு தவிர யாரும் கேட்கல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நம்ம முதலமைச்சர் ஒரு நல்ல முதலமைச்சர், அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வந்த பிறகு ஒவ்வொரு வீட்டுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இந்த படிக்கிற பொ பொம்பளை பிள்ளை தான் அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, பையன் படிச்சு அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, யாராவது வயசாகி போச்சு அறுபது வயசு மேல அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்க சொல்றாரு. நிறைய பேர் இந்த மகளிர் உரிமை தொகை வராங்கலாம் மனு இருந்தா கொடுன்னு கேட்டிருக்கோம், அது வராம இருந்தா அதெல்லாம் கொடுங்க, அதெல்லாம் கொடுக்க சொல்லி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்களும் தலைவரும் சொல்லியிருக்காங்க. நம்ம தலைவர் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பொறுப்பா செய்யுங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க மட்டும் ஏதாவது பண்ணி ஓட்டுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நான் ஒவ்வொரு ஊரா போகும்போது தாசில்தாரு, ஆர்டிஓ எல்லாரும் கூட அழைச்சிட்டு போவேன். பால் அவனுக்கு கட்டாயிட்டா அவன் வண்டி உடனே போடணும், அப்போ கொடுக்குறேன். பணம் வராம ஏற்கனவே உதவித்தொகை வந்துட்டு இருந்ததா நின்று போச்சா உடனே அங்கேயே வாங்கி கொடுத்து கொடுக்க சொல்றேன். அறுபது வயசு தாண்டி பணம் வரலையா உடனே கொடுக்க சொல்றேன். புருஷன் இல்லையா அவன் விதவையா இருக்கா உடனே கொடுக்க சொல்றோம். அதே இதெல்லாம் என்னன்னா முதலமைச்சர் செய்ய சொல்றாரு, நம்ம அதெல்லாம் செய்யணும். அது மாதிரி நம்ம ஊர்ல அமைச்சர் இருந்தாரு, அவருக்கு என்ன செஞ்சாருன்னு நினைக்க கூடாதுனால்தான் கழுதூர் ஆழ்துறை காலனியில் எல்லாம் வடிகால் போட சொல்லி சொல்லியிருக்கோம். வடிகால் போட சொல்லிருக்கோம். அந்த மெயின் தெருவில் கூட ஒரு ரோடு போட சொல்லி பணம் வந்துச்சு. போட ஆரம்பிச்சாச்சா? சரி சரி, இல்லை போட்டு முடிச்சிருவீங்களா? அதனால அந்த வேலையை செய்ய சொல்லிருக்கோம். இந்த கழுதூர்ல எந்த வேலை நடந்தாலும்
மேம்பாலம் மட்டும் கட்டணும் மக்களோட கோரிக்கை. அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது.
இருங்க, செய்வோம், ஏற்பாடு செய்வோம்.
ஒரு சின்ன இது கட்டினா போதும்.
அதனால எல்லா வேலையும் வந்து கூடுமானவர்களே எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எந்த குறை இருந்தாலும் சொல்லுங்க, அதை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இங்க கூட ஒரு அம்மா வந்து எல்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம், வேலை வேணும்னு கேட்டாங்க. என்னம்மா ஏன் பட்டா கொடுக்குன்னு சொல்லிட்டோமே, கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் தாசில்தார் வாங்க.
சமத்துவபுரத்துன்னு வீட்டுக்கு பட்டா வேணும் சார். இல்லையே, கொடுக்கல. பட்டா கொடுக்கலீங்க என்ன வரலைங்க.
இருமா கம்முனு இருமா, ஒரு இருமா இருமா பேசுறேன். அது யார் ஒன்றும் குற்றம் இல்லை. இருமா, தாசில்தார் வந்திருக்காரு கூட. அது எல்லாமே ஏற்கனவே நம்ம பிரைவேட்ல இருந்து அப்ளை பண்ணிருக்கோம். பண்ணிட்டு எல்லாம் அவங்க குடியிருக்காங்க, அவங்களுக்கு இண்டிவிஜுவல் பட்டா கொடுக்கணும். அது வெரிஃபை பண்ணி கொடுத்துருங்க. என்ன ஒரிஜினலா இப்ப புரிஞ்சுட்டேன், அது ஒரு ரகசியம் கிடையாது. யார் யாருக்கு ஒரிஜினலா இருக்கோ எல்லாருமே அதை குடியிருக்கவங்க தான் இருக்காங்க. எல்லா எல்லாத்தையும் பார்த்து கொடுத்துருங்க. இன்னும் எத்தனை நாள் கொடுக்கலாம்? ஒரு பாதி நாள், பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக எல்லாருக்கும் பட்டா வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்க மட்டும் இல்லை, எல்லா ஊரையும் அப்படிதான் கொடுக்குறோம். எந்த ஊர்ல பட்டா இல்லையோ உடனே கொடுக்க வேண்டியது. அது என்ன காலதாமதம் இருக்கு, அதனால கவலைப்படாதீங்க. அது உட்காரு, உனக்கு தெரியும், உட்காரு. ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக இன்னைக்கு தேதி வந்து நாலு சார், இருபதாம் தேதி, இருபத்தி இருபத்தஞ்சாம் தேதி, பதினஞ்சு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த பட்டா வழங்குகின்ற விழாவை இங்க வச்சு நம்ம எல்லாத்துக்கும் பட்டா கொடுத்துடணும். தலைவர் நீ ஆமா, நீ கவுன்சிலர் டாக்டர் எல்லாரும் ஏற்பாடு செஞ்சு தாசில்தார் நீங்க வாங்க. வந்து என்னுடைய கையாலே வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சமத்துவபுரத்தில் அனைவருக்கும் பட்டா வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நிறைய பேசிட்டே போலாம், நான் ஏதாவது அழுவேன், உங்களுக்கு கஷ்டமா போயிடும். அதனால எல்லா கோரிக்கைகளும் மாண்பு முதல்வருடைய கருணை உள்ளத்தால் நடந்துட்டு இருக்கு. காலைல சாப்பாடு போட சொல்லிருக்காரு, பணம் கொடுக்க சொல்லிருக்காரு. எலெக்ஷன் மட்டும் ஓட்டை மட்டும் கரெக்டா போடுங்க, அதை விட்டுறாதீங்க. சரி, எல்லாம் சொந்தக்காரங்க தான் சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அடுத்த முறை இருநூறு இடத்துல சட்டமன்ற உறுப்பினர் வரணும்னு சொல்லியிருக்காரு. இருநூறு வரும். ஏன் வரும்னா இப்ப இருநூத்தி இருபத்தி மூணு இடத்துல ஜெயிச்சிருக்கோம். நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை ஜெயிச்சிருக்கோம்? இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபத்தி மூணு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கோம். எம்பில நாற்பது எம்பில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி இருபத்தி மூணு ஜெயிச்சிருக்கோம். வர தேர்தலில் குறைந்தபட்சம் கட்டாயமாக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருவோம். நம்முடைய ஊர்ல ஓட்டு ஒரு புறம் இருக்கட்டும், மக்கள் ஒற்றுமையா இருக்கணும். அப்பா அம்மாவுக்கு பையன் சாப்பாடு போடணும், கட்டின மனைவிக்கு ஒழுங்கா சோறு போடணும், குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும், வயசானவங்கள கஷ்டப்பட விடக்கூடாது. அதாவது ஒற்றுமையா இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாம, பிரச்சனை இல்லாம, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம அமைதியா வாழ கத்துக்கணும். நம்ம பெற்ற குழந்தைக்கு ஒழுங்கா அதை வளர்க்கணும். இதெல்லாம் செய்யுங்க, நாடு நல்லா இருக்கும், நம்ம ஊர் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாப்பா, கவர் ஆகல. கிட்ட போக்க ஏன் முன்னாடி.